ஆலய திருவிழாவில் அலங்கார காவடி எடுத்து வந்த இரண்டு வயது சிறுவன் மயிலாடுதுறை அருகே திருவாடுதுறை வெள்ளவேம்பு மாரியம்மன் ஆலய அறுபத்தி ஏழாம் ஆண்டு காவடி பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது இதில் மூவாயிரம் பேருக்கு உணவளித்த சிங்கப்பூர் வாழ் தமிழர் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்து வெள்ளை வேம்பு மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது காவிரி ஆற்றின் கிளை நதியான வீரசோழன் ஆற்றின் ககையில் உக்புரம் வெள்ளை நிற இலைகளுடன் கூடியதும் மறுபுறம் அடர் பச்சை நிறத்தில் உள்ள இலைகளுடன் அமைந்திருக்கும் வேப்ப மரத்தில் அம்மன் எழுந்த இதனால் வெள்ளை வேம்பு மாரியம்மன் என்று அழைக்கப்படுகிறது இந்த ஆலயத்தின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு காவடி பால்குட திருவிழா நடைபெற்றது இதனை முன்னிட்டு மஞ்சள் கரையிலிருந்து வான வேடிக்கை மேலத்தாள வாத்தியங்கள் முழங்க சக்திகரகம் அழகு காவடி அலங்கார காவடி பால் பால்குடங்களுடன் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர் விரதம் மிகுந்த பக்தர்கள் பதினாறு அடி நீள அளவுகளை குத்தியபடி பக்தி பரவசத்துடன் பங்கேற்றனர் இதில் லோஜிட் என்ற இரண்டு வயது சிறுவன் சிறிய அளவிலான அலங்கார காவடி எடுத்து அம்மனுக்கு நேற்று கடன் எடுத்தது பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது மேலும் சுவாமிக்கு மகா தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர் சிங்கப்பூர் வாழ் தொழிலதிபர் சேதுராஜன் சார்பில் மூவாயிரம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர் இத்தகவலை நமது செய்தியாளர் தாகி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்